மக்களவைத் தேர்தலில் பாஜகவின் ஆணவத்திற்கு கிடைத்த தோல்வி இது என்று congress தலைவர் Mallikarjun Kharge குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்கும் மோடிக்கும் இடையே நடந்த தேர்தலில் மக்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று கார்கே கூறியுள்ளார். தேர்தல் முடிவுகள் வெளியானவுடன் டெல்லியில் உள்ள congress அலுவலகத்தில் Mallikarjun Kharge, Sonia Gandhi, rahul gandhi ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய கார்கே, இந்த வெற்றி ஜனநாயகத்திற்கும் நாட்டு மக்களுக்கும் கிடைத்த வெற்றி என்றார். மோடிக்கும் பாஜகவுக்கும் அவர்களின் ஆணவத்திற்கும் கிடைத்த தார்மீக தோல்வி என்று கார்கே குறிப்பிட்டார். ஆக்கப்பூர்வமாக congress கட்சி மேற்கொண்ட பிரச்சாரத்திற்கு வெற்றி கிடைத்துள்ளதாக குறிப்பிட்ட அவர், மக்கள் கொடுத்த இந்த வெற்றியை மெத்த பணிவுடன் தலைவணங்கி ஏற்பதாக கூறியுள்ளார்.
चुनाव के रिजल्ट आए हैं। ये मैं तो पहले कहूंगा, ये जो रिजल्ट है जनता की रिजल्ट है और ये जनता की जीत है और लोकतंत्र की जीत है। हम पहले से यही कह रहे थे कि ये लड़ाई हमारी मोदी वर्सेस जनता है।
congress தேர்தல் அறிக்கை பற்றி மோடி சொன்ன பொய்களை மக்கள் நிராகரித்து விட்டனர் என்று கூறியுள்ள Mallikarjun Kharge, பாஜகவின் செயல்பாடுகள் அவர்களுக்கு எதிராகவே திரும்பியதாக தெரிவித்துள்ளார். அந்த செய்தியாளர் சந்திப்பில் பேசிய rahul gandhi, தாங்கள் பாஜகவுடன் மட்டுமின்றி அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை மற்றும் சிபிஐ முகமைகளை எதிர்த்தும் வெற்றி பெற்றுள்ளதாக கூறினார்.
The main thing that this election has said, the country has unanimously and clearly stated, we do not want Mr. Narendra Modi and Mr. Amit Shah to be involved in the running of this country. We do not like the way they have run this country. We do not appreciate the way they have attacked the constitution. We do not appreciate the way they have run this country for the last 10 years. So that is a huge message to Mr. Narendra Modi.
எதிர்க்கட்சிகளை உடைத்து ஆதாயம் தேட பாஜக முயற்சி செய்ததாக குற்றம் சாட்டிய rahul gandhi, மோடி மீண்டும் பிரதமராக கூடாது என்பதை மக்கள் தெளிவாக கூறிவிட்டனர் என்று கூறியுள்ளார். எதிர்க்கட்சி வரிசையில் அமர்வதா அல்லது ஆட்சி அமைக்கும் முயற்சியை மேற்கொள்வதா என்பது குறித்து நாளை இந்தியா கூட்டணி தலைவர்கள் டெல்லியில் சந்தித்து ஆலோசனை நடத்த உள்ளதாக ராகுல் கூறினார். இதேபோல் பாஜக கூட்டணி கட்சி தலைவர்களும் நாளை டெல்லியில் முக்கிய ஆலோசனையில் ஈடுபட உள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.